இரு, விளையாட்டுக்கு பண்ணலடா, இரு இரு.
விளையாட்டுக்கு பண்றதுனால கம்முன்னு கிடக்கும்.
நாங்க வந்து எங்க கிட்ட டாக் வாங்குறவங்க எல்லாத்துக்குமே எத்தனை டாக் சேல் பண்றோம் ஞாபகத்துக்காக பாதி டெய்ல் முனையில கொஞ்சம் கட் பண்ணிப்போம்.
சரி,
கட் பண்ணிப்போம்.
எது இது? ஏய்
ஆமா, பாதியில இவ்வளவு இல்லடா, இவ்வளவு கட் பண்ணிப்போம்.
வாடாடா.
மெமரிஸ் தானா?
அது வச்சுப்போம்.
மெமரிஸ்க்காக தான்.
இத்தனை வருஷம் சொல்லிட்டு டெய்ல் எல்லாமே வச்சு அந்த
அவன் சீரியஸா சொல்றானா?
சீரியஸா தான்.
தோல்லாம் எடுத்துக்காமே, நிறைய தோல்லாம் வச்சிருப்போம் பாரு. உண்மையா அழாதுடா, ஒண்ணாவாதுடா. கொஞ்சம் டெய்ல் நாளைக்கு மறந்துட்டேன்டா உங்ககிட்ட.
சீரியஸ், நான் சீரியஸா சொல்றேன்.
நான் டக்குன்னு கொடுக்கும்போது நான் மறந்துட்டேன்டா, மறந்துட்டேன்டா. சொன்னா கேள்றாங்க, மறந்துட்டேன்டா, இருடா, மறந்துட்டேன்னு தானே நான் சொல்றேன்.
டேய்
கொஞ்சோண்டு ஒண்ணும் ஆகாதுடா, அது எனக்கு தெரியும்டா, அது ஒண்ணும் ஆகாதுடா, அது ரத்தம் அது சரியாயிடும்டா, 2-3 நாள் சரியாயிடும், அழுகே வரும்.
மச்சி, ஏய் எனக்கு அழுகையா வரும். கம்முன்னு இரு,
ஏ ஒண்ணும் ஆகாதுடா, கொஞ்சோண்டு வெட்டிக்கிறேன்டா.
கம்முன்னு இரு, வாடா. மச்சி விளையாடாத. நீ நான் உன் ஃப்ரெண்டு மச்சான். நீ இதெல்லாம் கணக்கு வச்சுக்கணும். வேணாம் வேணாம் மச்சி, வேணாம் மச்சி, வேணாம் மச்சி, வேணாம் மச்சி, கணக்கு வேணாம் மச்சி, வேணாம் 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 மச்சி, கம்முன்னு இரு.
அதுதான் இன்னும் மெயின். எல்லாம் நான் அதுல ஒட்டி வச்சிருவேன், ஆகாஷ் ஏப்ரல் அப்படின்னு போட்டு வச்சிருவேன். சரி, காதாவது கண்ணு ஏய்
நீ குழந்தைய குடுறா கம்முன்னு. மச்சி, நீ விளையாடுறதுன்னு எனக்கு தெரியுது.
தொடக்கூடாது.
ஆனா எனக்கு மைண்டுக்குள்ள சீரியஸா போகுது.
நான் விளையாடல, நான் விளையாடல, நான் சீரியஸாவே விளையாடலடா, நான் சீரியஸா தான் சொல்றேன். உனக்கு நான் என் கேரக்டர் அப்படி இருக்கனால உனக்கு வந்து நான் விளையாடுற மாதிரி உனக்கு தோணும். ஆனா நான் விளையாட்டுக்கு சொல்லல, நான் உண்மையாலுமே தான் சொல்றேன்.
சரி, நான் உனக்கு சொல்லவா? நான் உன் ஃப்ரெண்டு தானே, என் பப்பிக்கு வேண்டாம், கட் பண்ணாத.
ஏன் இது உன் பப்பி கிடையாது, இது நம்ம பப்பி, சரியா?
என் பப்பிக்கு மட்டும் சரி, நம்ம பப்பிக்கு கட் பண்ண தேவையில்ல.
நான் அன்னைக்கு நான் என்ன சொன்னேன், வளர்க்கலாம்டா வளடான்னு சொன்னேன். நான் வளர்க்கலாம்டான்னு தானே சொன்னேன். அப்ப அதுலயே தெரிய வேண்டாம்.
ஏன்டா இப்படி பண்ற? மச்சி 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 வாரு மச்சி, விளையாடாத மச்சி, குழந்தைடா ரொம்ப ஃபுல்லா
அழுகுறாரு.
குழந்தை மட்டும் ஒண்ணும் ஆகாதுடா, ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் ஆகாதுடா.
நீ விளையாடாத மச்சி, நீ விளையாடாதடா. நீ
வலிக்காத மாதிரி தானே வெட்டுவேன்.
நீ கூட மச்சான், மச்சான் இல்ல இல்ல கத்துவா.
கத்த கூட மாட்டாடா, கத்த கூட மாட்டாடா, கத்த மாட்டாடா.
வண்டியில வரும்போதே கத்திட்டு தான் இருந்தா. நீ குடு குடு மச்சி, நீ குடு குடு.
இப்ப வெட்டினா கத்த மாட்டாடா, நான் கத்தாத மாதிரி வெட்டுவேன்டா. ஊசி. ஏ ஏய், வாழை எப்படா வெட்டுவாங்க பைத்தியம்? டேய், அது ஏன்டா தூர கூட ஒன்னா பாத்துறா, ஒன்னா ஆகாதுடா. இங்க பாருங்க, என்ன சொல்றேன்னா, இந்த அளவுக்கு பாசமா நாய் வளர்த்தா மட்டும்தான் நாயின்னு வாங்கணும். நீங்க சும்மா காசு இருக்குன்னு சொல்லிட்டு நாய் வாங்கக்கூடாது, இவ்வளவு பாசமா பாத்துக்கணும். இதுக்காக தான் எடுத்தேன்.
பைத்தியக்கார.